என்னிடத்தில் சொல்லியிருக்கிறார் பிராமணனாக போப்பா என்று. அதனாலே இப்போது நான் பிராமணனாக வந்திருக்கிறேன். ஓ நம சிவாய நம. ஐயோ மகனே, ஒரே ஒரு மகன் என்று பெத்தெடுத்தேன். இப்ப எனக்கு என் மகனும் இல்ல. எனக்கு இதுக்கு மேல என்ன யாரு காப்பாத்துவா? நான் எப்படி இங்க இருப்பேன்? என் மகனே என்னை விட்டுட்டு போயிட்டான். இதுக்கு மேலேயும் நான் உயிரோட இருக்கணுமா? ஒரு காலம் முடியாது. இதோ இந்த இடத்துலயே இந்த அக்னி தீ மூட்டி நான் உடனே மாண்டு மடிகிறேன்.
விக்ராமா, யாரோ ஒரு அந்தனர் அழுதகன் சென்றவையா தாயிழந்த கற்ற போலவும் கரையில்லா ஏறி போலவும் இப்படி வேறற்ற மரம் போல் விஷணமற்று அக்கினி சுபாலை வேட்டி அந்த அக்கினியிலே இறங்க துடிக்கிறார்.
அர்ஜுனா, ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அர்ஜுனா, பாடி கூடாரத்துக்கு செல்லலாம்.
அது யாருன்னு பார்த்துட்டு வந்துடலாமா?
தர்மரை முதலை பார்க்கலாம். யார் என்ன போனாலும் நம்மளுக்கு என்ன?
மாமா, ஒரு அந்தனர் சாகுறாரு, அது கண்மூடித்தனமா எப்படி மாமா பாத்துக்கிட்டு சும்மா இருப்ப?
சொல்வதை கேள் அர்ஜுனா, வேண்டாம்.
இதெல்லாம் தேவையில்லாத வேலை.
இரு பாத்துட்டு வந்துடுறேன்.
கண்ணே மகளே, நான் போய் சாவறேன்.
ராமனா, ஐயா, நீ நெடிய நாள் இந்த உலகில் வாழணும், ஏன் இப்படி சாகுறீங்க?
யாரையா நீங்கள்? இல்ல சாமி, அது கொஞ்சம் கடினமான செயல்தான்.
ஏன்?
நான் எனக்கென்று ஒரே ஒரு மகனை பெற்றெடுத்தேன். என் மகனாகப்பட்டவன் சிறு வயதிலே என்னை விட்டு மாண்டு மடிந்து விட்டான். எனக்கென்று யாருமே உலகில் இல்லை. அதனாலே என் மகனே என்னை விட்டுட்டு போயிட்டான். நான் மட்டும் இந்த உலகத்துல இருந்த என்ன பண்ண போறேன்? அதனாலதான் நானும் சாவறேன்.
பிராமணா, ஐயா, ஒரு மகன் இறந்து விட்டாங்கிறதுக்கோசரம்
எப்படி சித்தம்?
சரிங்க,
தானும் சாவது நீதி அல்ல.
அதற்கு
நீ சாகக்கூடாது, நெடிய காலம் இந்த உலகில் இருக்கணும்.
முடியாது, நான் சாகத்தான் போக போகிறேன்.
நல்லா சொல்லுவீங்க. ஒரே ஒரு பையன் என் கண்ணனுக்கு, அந்த ஒரு பையன் செத்துட்டான்னு இனிமே உலகால யாருமே அழுகுறாரு. ஒரு வேலை
நான் மாட்டலன்னு மாமா. ஐயா,
என்ன
என்ன வேண்டாங்கிறிய?
இப்படி என்ன வேண்டாம். ஐயோ, இப்படி நான் சாவ போறேன், என்ன வேணாங்கிறியே. நாளைக்கு உனக்குன்னு ஒரு மகன் பிறந்து அவன் இறந்து விட்டால் நீ சாவ மாட்டியா?
ஓஹோ பிராமணா, எனக்கு ஒரு மகன் இருந்து
ம்
உண்மைதான்.
இப்படி இறந்து விட்டா நிச்சயமாக சாக மாட்டேன் இது.
சத்தியம். அர்ஜுனா பண்ணுப்பா. யார் இந்த பையன்?
ஏமாமா
வேண்டாம் அர்ஜுனா, சத்தியம் செய்யாதே, விபரீதமாகிவிடும்.
மாமா, அண்டி இவரை ஆதரிக்கணும் ஆயிரம் முறை நீ தான் எனக்கு சொல்லி கொடுத்த.
உண்மைதான்.
நான் சத்தியம் செய்யலடா அந்த அந்தனர் செத்துருவாரு.
நான் போய் செத்துருவேன்.
சத்தியம் செய், நாங்க வேண்டான்னு சொல்லல.
ஆமா, சொல்லுல,
ஆனா போய் போய் ஒரு பிராமணனுக்கு சத்தியம் பண்ணாத.
நிச்சயமாக சொல்ற, செய்யாத.
சத்தியமோ பத்தியமோ கொஞ்சம் தவறுனாலும் ஆளையே கொண்டு போடும்.
மாமா, கண்மூடித்தனமா எப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறது?
உழைச்சி வச்சு போடாத, மாத்திக்கோ.
பிராமணா, எனக்கு ஒரு மகன் இருந்து இப்படி இறந்து விட்டா நிச்சயம் சாக மாட்டேன், இது சத்தியம்.
சரிப்பா. அப்படியா?
பண்ணிட்டான்.
அப்படி என்றால் நானும் சாக மாட்டேன்.
உன் இதிகாசம் போ.
ஆகட்டும், போய் வருகிறேன்.
நிதாசனம் போ. சரி, போகலாமா?
மாமா புறப்படு போகலாம்.
வா போகலாம்.
மாயவா,
அர்ஜுனா,
என்ன மாமா இது விந்தையாக இருக்கிறது.
என்னப்பா?
பாடி கூடாரத்திலே ஒரு அழுகுரல் சத்தமாக இருக்கிறது.
ஆ
மாமா,
ஆஹா
எனக்கு இன்னொன்று தோன்றுகிறது.
ஆ
என் மகனாகி அபிமன்யு
ஆ
அன்றாட யுத்தம் முடிந்து நாம வரும்போது என்னை எதிர்கொண்டு அப்பாடு ஒடியாருவாடு.
ஆ ஆ ஆ ஆமா.
ஆனா என் அன்பையும் வெள்ளியும் வாங்கிட்டு போவான்.
ஆ சரி.
இன்றைக்கு என் மகன் வர காணமே, ஒரு வாழை என் மகனுக்கு ஆபத்தா இருக்குமா?
ஆ அர்ஜுனா, என்ன பேசுகிறாய்? உன்னுடைய வில்லம்பு தானே வாங்கி வைக்கிறதுக்கு உன் மக வரலைங்கிற, அதை கொண்டா நானாவது வாங்கி வைக்கிறேன். இதுக்கெல்லாம் அழுவதா?
தன்னுடைய மகன் தானே வில்லு அபராதோடி வாங்க வரலன்னு சொல்லி வருத்தப்படுற,
ஆமா,
நீங்க கேளுங்கடா.
இதுக்கா அழுவுற?
இதுக்கு அழுவுற?
இந்த வில்லியும் அன்பையும் நீ வாங்கிக்கிறியா?
நான் வாங்கி வைக்கிறேன்.
ஆகட்டும் மாமா, புறப்படு போய் பாடி கூடார பாப்போம்.
ஆ போகலாம்.
ஓடே
ஐயோ மகனே,
நிறுத்து. அம்மா, யாரம்மா சுபத்திரை?
யாரப்பா?
நான் தாம்மா குருச்சேத்திரத்திலிருந்து வர்றேன்.
என்னப்பா, என்ன விசேஷம்?
இன்னைக்கு பதிமூணாம் நாள் சண்டையில உங்கள் மகனாகிய வாழ்வீர் அபிமன்யு எதிர்த்து வந்த துரியனுடைய சேனையெல்லாம் எதிர்த்து மிக விரைவாக சண்டையிட்டாரு. இந்த சண்டையை பார்க்கும் பொழுது தேவாதி தேவர்கள்லாம் சொல்ற மாதிரி, ஏ அப்பா, இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்து பரமையில ஒரு மகனான்னு சொல்லி எல்லாரும் பாராட்டி புகழ்ந்து தள்ளினாங்க. அவங்க பையனுடைய சண்டையை பார்க்க எத்தனையோ கண்கோடி வேணும் என்று புகழாரம் சூடிக்கொண்டு பேசும் பொழுது, அம்மா இதை நான் எப்படி சொல்வேன்னே தெரியலம்மா.
என்னப்பா?
இந்த துரியனுடைய சேனையெல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த சைந்தவன் கொன்ற மாலையால உங்க மகனை கொன்னு கத்திரிக்காய் கூறு கட்டு போல கட்டிட்டாங்க அம்மா. உங்க மகன் மாண்டு மடிஞ்சிட்டாருமா, மாண்டு மடிஞ்சிட்டாரு.
ஐயோ சேர்ந்தாயோ என் அர்ஜுனா.
போல உங்களுக்கு எப்படி
ஐயோ நீ செத்து மடிந்தாயோ என் மகனே. மகனே அபிமன்னா, சுபத்திரா,
நான் பெற்ற பிள்ளையை பார்த்தீர்களா?
அரியா சிசுவ
ஆ
இப்படி ஈவு இறக்கமற்றி
ஆ
கத்திரிக்காய கூறு போடுவது போல அணுவணுவா சதித்திருக்கிறாங்களே.
ஆ
அபிமன்னா, ஆயிரம் யானை வந்தாலும் எதிர்த்து நிக்கிற சிங்கமாச்சடா.
ஆ ஆ ஆ
எவன்டா உன்னை கொன்னவை? போதும் மாயவா,
ஆ அர்ஜுனா, அர்ஜுனா,
இல்லாமா இந்த பால நாட்டுக்காக முதல் நாள் சண்டையில என் மகனாகி அறவாடு பலி கொடுத்து இந்த பாரத யுத்தத்தை துவக்கணும்.
ஆ ஆ உண்மைதான், உண்மைதானப்பா,
இந்த நாட்டுக்காக என் மகன் அடிந்தான்.
உண்மைதான்.
பத்தாம் நாள் சண்டையில
ஆ
என் தாத்தா பிதாமகர் மூச்சலான
ஆ உண்மைதான்.
இந்த மதிகுலமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இப்படியே குறைந்து கொண்டே போகுது.
ஆ ஆ அதனாலே
ஆமா, இனிமே இந்த போர் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம்.
ஆ சரி.
என் மகனே போன பிறகு எதுக்காக இந்த நாடு, எதுக்காக இந்த நகரம்?
ஆ ஆ அடடட.
இனிமே நான் ஒரு பொழுது உயிர் வளர்க்க மாட்டேன்.
ஆ
நானும் சாகரை.
அர்ஜுனா, ஏப்பா?
சபாஸ், நீ எல்லாம் ஒரு சத்திரியனா?
ஆ
அன்றைக்கு நானும் என் மகன் சேர்ந்து விட்டான் என்று அக்னி தீ மூட்டி அக்னியிலே மாண்டு மடிய போனேன்.
ஆ ஆ
அப்ப வந்து ஏப்பா சாவர சாகாதுன்னு சத்தியம் பண்ணியே, எனக்கு ஒரு மகன் பிறந்தால் நானும் சாக மாட்டேன்னு சத்தியம் பண்ண.
அதானே. ஆ
இப்ப ஏப்பா சத்தியத்தை மீற? ஏன் சத்தியத்தை மீற?
உனக்கு ஒரு மகன் இருந்து இப்படி இறந்துட்டா நீ சாக மாட்டேன்னு சத்தியம் செய்து கொடுத்திய,
ஆமா,
ஆமா.
அன்னைக்கு சத்தியம் பண்ணியே,
உன் சக்தி எங்க போச்சு?
ஆ
எங்கப்பா சத்தியம் போச்சு?
சத்திரியனுக்கு ஒரு நாயும்
ஆ
பிராமணருக்கு ஒரு நியாயமா?
ராமணா,
என்னப்பா?
நான் சத்தியத்தை காப்பாத்துறேன்.
சரி.
ராமா,
அர்ஜுனா,
என் மகனை யார் கொண்டது? யார் கொண்டது?
யார் தெரியுமா? அந்த துரியோதன சேர்ந்த அந்த சைந்து வந்தான்.
கேடுகட்ட சைந்தவா, இதோ அந்த பாப்பா, அந்த தோழனுடைய சூழ்ச்சியால என் மகனை அணுவணுவா செதித்திருக்கிறேன்.
உண்மைதான்.
நாளைய பொழுது அஷ்டமாவதற்குள் என் மகனை கொன்னவனை நான் கொல்லாவிட்டால் என் பெயர் அர்ஜுனன் அல்ல.
அடடடட.
அப்படி கொல்ல தவறினால் அக்கினி தீமுட்டி அந்த அக்கினியிலே தன் உயிரை தானே அர்ப்பணிப்பேன். இது சத்தியம்.
ஆகட்டும் அர்ஜுனா.
ராமா,
அர்ஜுனா,
அவனை விடக்கூடாது.
விடாதே.
அதல விதல சொர்க்க மத்திய பாதாள இதுவேலு பதினாலு புவனங்களே எங்க இருந்தாலும் என் கண் பார்வையிலிருந்து தப்ப முடியாது.
சரி, ஆகட்டும், வா போகலாம்.
புறப்படு போகலாம். புறப்படு.
ஐயோ மச்சான், ஐயோ மச்சான், ஐயா மச்சான், ஏயா அர்ஜுன சபதம் வைத்தாயா?
ஏய்யா ஏ மச்சான்,
சாமி எங்க?
எப்படி சபதம் வச்சிருக்கிறான்?
என்னது, என் மகனை கொன்றவனை நான் உயிரோடு விட மாட்டேன், பொழுது அஸ்மமாதற்குள் அவனை கொன்றே தருவேன் என்று சபதம் வைத்து விட்டான் ஐயா.
சூரியன் உதயமாயி அஸ்தமாவரத்துக்குள்ள கொள்றான்னு சபதம் வச்சிருக்கிறான்.
ஆமா
யோ, நீ கவலைப்படாதயா, நான் இருக்கிறேன்.
யாயா, நீ இருப்ப நான் இருப்படா.
சாமி ஒரு நிமிஷம் இருங்க.
உன்னை ஒரு பொழுது காப்பாத்தணும்.
சாமி மேல சாவு கோச்சு அடிக்குதுங்க.
ஐயோ மச்சான்,
செத்து போயிருவோம் சாமி.
வாயா.
யாரடா அவன்?
போயிடுறா தாரமங்களுக்கு ஓட்டோட்டம்.
யோ, உன்னை ஒரு பொழுது காப்பாத்தணும்.
மச்சான். ஆமா,
இதுக்கே கவலைப்படுற? இடுப்புல கல்ல கட்டி கிணத்துல தூக்கி போட்டா ஒரு நாளைக்கு உள்ள புடிங்கிட்டு கிடக்குறியா?
அதுக்கு நீயே கொண்டு போட, அவனே பரவாயில்லையா?
யோ, நாங்க நூறு பேர் இருக்கிறோம்.
கிணத்துல கட்டி தோக்குறாள். நெத்திர கவுல் போட்டு சச்சி போகடு.
சூரிய உதயமாய் அஸ்தமாவரத்துக்குள்ள கொள்றதுதான் சபதம்.
ஆமா.
சபாஸ்.
எங்க நூறு பேர்த்துக்கிட்ட சண்டை செஞ்சாவே அந்த நேரம் பத்தாது. அதனால பாதாள சுரங்க வெட்டி சுரங்கத்துல ஒண்ணு ஒளி வச்சிடறோம்.
இதுல ஒண்ணு எங்க ஆ
அதனால நாங்க நூறு பேரும் சண்டை செய்யறோம்.
அப்படியா
அதனால எங்களை மிஞ்சி தான் உங்ககிட்ட வர முடியும். அதுக்குள்ள சூரிய அஸ்தமாயிரும்.
கவலைப்படாத
மச்சான்? காலை கூட புடிச்சுக்கிற மச்சான், என்ன காப்பாத்து மச்சான்.
யோ, பயப்படாதியா. யோ, நான்
சாமி.
சைந்தவா, நாங்க இருக்கிறோம்.
நான் இருக்கிறையா.
யோ, நீ இருப்ப நான் இருப்பனா?
பொழுது நீங்க சொல்லிட்டே இருக்கிறீங்க அந்த மாதிரி.
நான் அவங்கள கொல்ல நான் இருக்கிறேன், நீ கவலைப்படாத.
மொத்தம் நூறு பேரு,
சரி.
ஆமா,
நூறு பேருக்கு சண்டை செய்யறதுக்கே லேட் ஆகி போயிடும்.
லேட் ஆகி போயிரும்.
உனக்கு ஆறு அடியில குழி வெட்டுறோம்.
ஐயோ,
இல்லப்பா, ஒளி புதக்குழி
ஒளியறதுக்கு ஒளியறதுக்கு கவலைப்படாத, நீ போ, நாங்க பாத்துக்கிறோம்.
புதக்குழி ஒளியறதுக்கு.
பாத்துக்கிறோம்.
போ அங்க போ.
கர்ணன் வாயே
டேய் ஏன்டா தாயேலி ஓடி சாமி அவன. ஏய் இங்க வாடா கொலாய் முடிட்டு. சண்டைக்கா வாடா, டேய் சண்டைக்கு சண்டைக்கா வாடா.
ஓடிப்போ. முடியுமா? சூரிய அஸ்தமாகி விட்டது. யார் இடத்துல எங்க மச்சானே நீ கொல்ற?
மாயவா
அர்ஜுனா.
போரின் விதிமுறை
ஆ
பொழுது அஷ்டமாயிடுச்சு.
சரி.
ஆனா
ஆ
சோ எங்க தேடி
ஆ
ஒரே குழந்தை அளவு கூடாது.
என் கண் பார்வையில தென்படலையே மாமா.
அதனாலே
நான் வச்ச சபதமெல்லாம் வீணா போய்விட்டது மாமா.
சரி. அர்ஜுனா
மாமா நான் சாகவே போறேன் மாமா.
சாக போறியா? அர்ஜுனா
என் பரந்தாமா ஒட்ட விட்டு ரகுராமா.
ஏப்பா கண் கலங்குற?
தட்டு தட்டுக்கு தட்டு மாமா. நான் அக்கினிக்கு மூட்டி மச்சான். ரகுராமா,
அர்ஜுனா.
நீரும் பாலும் போல ஆகினும் அர்ஜுனன் ஒண்ணு, இந்த அறியாத வாயில மண்ணு அப்படி என்று ஆகினும் அர்ஜுனனும் ஒரு வீதியில போனா பாக்குற கண்ணெல்லாம் பொறாமப்படுபடி வாழ்ந்தமே மாமா.
ஆ உண்மைதான். ஆ ஆ ஆ உண்மைதானப்பா.
மாமா இந்த பரந்தாம ஒண்ணு விட்டு நான் சாகத்தான் போறேன் மாமா.
அர்ஜுனா. ஆ ஆ அர்ஜுனா.
என் எதிரி எல்லாம் தலைக்கு மேல நிக்கிறாங்க.
ஆமா.
அர்ஜுனா சாகரா அப்படி என்ன கைகொட்டி எல்லாரும் வேடிக்கை பாக்குறாங்க மாமா.
ஆ ஆ அர்ஜுனா.
ஒரு பொழுது இந்த உயிரை வச்சுக்கிட்டு இருக்க மாட்டேன், நான் சாகரேன்.
சரி. அர்ஜுனா.
யோ மச்சான், மச்சான் எங்கே என்ன கொண்டு போடுவான் கொண்டு போடுவான் காப்பாத்துன்னு சொன்னீங்க. நாங்க எங்க இடத்துல சண்டை செய்யவே சூரிய அஸ்தமாகி விட்டது. உன்னை கொல்றோம் அக்கடி கூட்டி அக்கடியில சாவறான்.
ஓய் ஆ
அவன் சாவ போறான் பாரியா.
நல்லா கைதட்டு சந்தோஷமா
முளைத்து.
சாவுடா சாவு. அடே அர்ஜுனா.
நான் சாகறங்க போது என்ன வேண்டான்னு தடுக்கிற, என்ன சாக விட மாட்டேங்கிற, என்ன பொழைக்க விட மாட்டேங்கிற, இது என்னமாம்மா?
சரி. அதனால அர்ஜுனா, இப்ப நீ சாகத்தா போற இல்லைன்னு சொல்லல. ஆனா இத்தனை நாள் நீ நாடி பூட்டி அம்பெடுத்து விட்டதை நான் பார்த்ததே இல்ல.
ஓ, நான் பின்புறமாக சண்டை செஞ்சிட்டு இருக்கிறேன், எனக்கு நீ சாரதி ஓட்டிட்டு இருக்கிற, நீ வில்லெடுக்கிற கூடிய அழகையும் நீ சண்டை செய்கிற ஒரு திறமைகளையும் நான் பின்னாடி திரும்பி பார்க்க முடியல.
அதனால உண்மைதான், உண்மைதான். திறமைகளையும் பார்த்ததே இல்ல.
சாக போற கடைசி நேரத்துல அத பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஒரு தடவை நாடி பூட்டி அம்பெடுத்து நாடி பூட்டப்பா.
அப்படி ஆகட்டும்.
ஆஹா,
போடுகளே மாமா. இதோ
உனக்கு ஆஹா
வில்லெடுத்து ராணி பூட்டிட்டை, எதிரியே கண் முன்னாலதான் இருக்கிறான்.
சரி சரி.
ஆனா பொழுது அஷ்டமாயிடுச்சு.
ஆ ஆ ஆஹா.
அதனால அவனை எது செய்ய முடியலையே இருக்கிறாமா.
ஏன் அர்ஜுனா, உன்னுடைய எதிரியை கொல்ல உனக்கு எவ்வளவு நிமாடிகள் வேணும்?
ஒரு இமை பொழுது இருந்தா போதும்.
ஒரு இமை பொழுது. கவலைப்படாதே அர்ஜுனா, என்னுடைய சுதர்சன சக்கரத்தை வைத்து அந்த சூரியனை மறைத்து வைத்திருந்தேன். இப்பொழுதே நகர்த்துகிறேன். அதோ பார். இப்பொழுது கொல்லவனை.
ஆனா சைலன்ஸ் இருங்க. ஒரே ஒரு ஒரு முக்கியமான விஷயம்.
ஆ
சைலன்ஸ், முக்கியமா கவனிக்கணுது. ஆனா
ஆ
தெருக்கூத்து போய் இந்த அபிமன்னன் சண்டை எல்லாம் பார்க்காதீங்க, கூத்து இது இல்லை, பார்த்த நாடகம் தான்.
ஆமா ஆமா.
இதுல முக்கியமான ஒரு கருத்து என்னன்னா,
ஆ
சோ கவுண்டர ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
அண்ணா அண்ணா ஒரு ரெண்டு நிமிஷம் அண்ணா.
ஆனா
ஆ
அர்ஜுனன் தன் மகனை கொன்னவன
ஆ
பொழுது அஷ்டமாவதுகளை கொல்லாவிட்டால் என் பெயர் அர்ஜுனன் சத்தியம் பண்ணிடுறான்.
உண்மைதான்.
இத சத்தியம் செய்த உடனே சைந்தவனுடைய அப்பை என் மகனுடைய தலை யாரு கீழே வைக்கிறாங்களோ அவன் தலை சிரமாகப்பட்டது வெடிக்கணும் அப்படின்னு சொல்லி தவம் இருக்கிறாரு.
ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ
அப்போ அருக்கு சந்திரபானம் எடுத்து பகவான் சொல்றாரு, இரண்டு பானமா தொடு அப்படின்னு.
ஆ ஆ ஆ ஆ
சைந்தவனை கொல்றதுக்கு ஒரு பானமும், அந்த சைந்தவனுடைய தலையை எடுத்துட்டு போய்
ஆ ஆ
விருதச்சரன் சைந்தவனுடைய அப்பை தன் மகனுடைய தலை எவன் ஒருத்தன் இருக்கிறானோ அவன் தலை அவனே சாகணும் அப்படின்னு தவம் இருக்கிறார்.
உண்மைதான். அப்பா. ஆ உண்மைதான். ஆ
அவருடைய கரத்துல கொண்டு போய் வைக்கிறாங்க.
ஆமா.
இவர் பார்த்த உடனே கீழே வச்சிடறான்.
ஆ
விருதச்சரனும் இறந்துடுறாரு.
ஆ ஆ
ஆனா பதிமூணாவது நாள் சண்டை
ஆ
அபிமன்னன் கொன்ற மாலை.
ஆ
பதினாலாவது நாள் சண்டை சைந்தவன் சண்டை என்ற நாடகம் இட்டுடன் முட்டிட்டு இந்த இவ்வளவு மலையிலையும் நமக்கு ஆதரவு தந்து நாடகத்தை கண்டு மகிழ்ந்த ரசிக பெருமக்களும் என்ன காராள வம்சத்துல பிறந்த கவுண்டமார்களும் என்ன கோயில் தர்மகர்த்தா, கோயில் நிர்வாகிகள், கோயில் கவுண்டரு, கோயில் பூசாரி அனைவர்களும் ஆண்டவருடைய அருள் பெற்று நோய் நொடி இல்லாம
ஆ ஆ ஆ ஆ ஆ உண்மைதான். ஆ ஆ ஆ உண்மைதான். ஆ ஆ ஆ ஆ
என்ன நம்ம அருமை உள்ளம் காராள வம்சத்துல பிறந்த கவுண்டரு ஐயா அவருக்கு பண்ணி வேணும்.
ஆ ஆ.